மற்றும் ஒரு புத்தாண்டு இந்த ஆண்டு. தமிழர்களுக்கு இது தை புத்தாண்டு. முதல் நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும், வழி பிறக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு வழிபாட்டிலே வழிபாட்டுக்குரிய வாசகங்களை கேட்டு பயன் பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தை மாதத்தினுடைய முதல் நாள் இந்த நாள். பொங்கல் திருவிழாவிலே ஆண்டவர் தந்த இந்த படைப்பை ஆசீர்வதித்து தந்த அந்த நல்ல அற்புதமான காரியங்களை ஆண்டவருக்கே படைத்து நன்றி கூறும் நல்ல நாள். இந்த நாளிலே யோவேல் நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
போரடிக்கும் களங்களில் கோதுமை நிறைந்திருக்கும். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 21-24 வரை, மேலும் 26, 27. நிலமே, நீ அஞ்சாதே, மகிழ்ந்து களிகூறு, ஏனெனில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். காட்டு விலங்குகளே, அஞ்சாதிருங்கள், ஏனெனில் பாலைநில புல்வெளிகள் பசுமையாய் இருக்கின்றன, மரங்கள் கனி தருகின்றன, அத்திமரமும் திராட்சை கொடியும் மிகுந்த கனி கொடுக்கின்றன. சீயோனின் பிள்ளைகளே, அகமகிழுங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை முன்னிட்டு களிப்படையுங்கள். ஏனெனில் அவர் தமது நீதியை நிலைநாட்ட உங்களுக்கு முன்மாரியை தந்தார். முன்போலவே உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் நிறைவாக தந்தருளினார். போரடிக்கும் களங்களில் கோதுமை நிறைந்திருக்கும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். நீங்கள் வேண்டிய மட்டும் உண்டு நிறைவடைவீர்கள். உங்களை வியத்தகு முறையில் நடத்தி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை போற்றுவீர்கள். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். இஸ்ரேல் நடுவில் நான் இருக்கிறேன் என்றும், ஆண்டவராகிய நானே உங்கள் கடவுள் என்றும், என்னையன்றி வேறு எவரும் இல்லை என்றும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
கடவுளே விளையச் செய்தார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 6 முதல் 10 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், கடவுளே விளையச் செய்தார். நடுகிறவருக்கும் பெருமையில்லை, நீர் பாய்ச்சுபவருக்கும் பெருமையில்லை, விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை.
நடுகிறவரானாலும் நீர் பாய்ச்சுகிறவரானாலும் ஒன்றுதான். தாம் செய்த வேலைக்கு ஏற்ப ஒவ்வொருவரும் தம் கூலியை பெறுவர். நாங்கள் கடவுளின் உடன் உழைப்பாளர்கள், நீங்கள் கடவுள் பண்படுத்தும் தோட்டம், நீங்கள் அவர் எழுப்பும் கட்டடம். கடவுள் எனக்கு அளித்த அருளின்படியே நான் கைதேர்ந்த கட்டடக் கலைஞர் போல அடித்தளமிட்டேன். அதன் மேல் வேறொருவர் கட்டுகிறார். ஒவ்வொருவரும் தாம் கட்டும் முறையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 17வது பிரிவு 17 11-19 வரை உள்ள வாக்குகள். அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேயா சமாரியா பகுதிகள் வழியாக சென்றார். ஒரு ஊருக்குள் வந்தபொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தன் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலிலே கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலிலே முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகி உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உம் நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தை மாதத்தினுடைய முதலாம் தேதியாகிய இந்த நாளிலே தமிழர்களுக்கு இது ஒரு புதிய ஆண்டு. இந்த ஆண்டினுடைய தொடக்க நாளாகிய இன்றைக்கு தெய்வத்திற்கு நன்றி கூறுகின்ற நல்ல இதயத்தோடு நாம் ஒன்று கூடுகின்றோம் நம்முடைய வழிபாட்டு தளங்களிலே. இந்த நல்ல அற்புதமான நாள் தொடக்கமாய் இருக்கின்ற இந்த நாளிலே நானிலம் தன்னுடைய பலனை கொடுத்தது. நானிலம் தன்னுடைய பலனை கொடுத்ததனால் அது கடவுளினுடைய ஆசீர் என்பதை எண்ணி இந்த நல்ல அற்புதமான நாளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் ஒன்றாய் இணைகின்றோம். கூடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதோடு நாம் பொங்கலிட்டு மகிழ்ந்து அந்த பொங்கலை இறைவனுக்காய் காணிக்கையாக்கி நாம் நம்முடைய உறவுகளோடு பரிமாறி உண்டு மகிழ்வடைகின்றோம். இந்த நல்ல அற்புதமான நாளிலே கவிஞன் ஒருவன் சொன்னான் மிக அழகாக, சேற்றிலே அவர்கள் கால் பதிக்காவிட்டால் நாம் சோற்றிலே நம் கைகளை நனைக்க முடியாது என்று சொல்லி, ஒவ்வொரு விவசாய பெருங்குடி மக்களும் சேற்றிலே நாள் பூராக தங்களது கால்களை கரங்களை பதித்து அவர்களது உழைப்பின் பயனை நாம் பெற்றுக்கொள்ளச் செய்கின்றார்கள். எனவே நாம் அத்தனை பேருமே சோற்றிலே கரம் பதித்து உண்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொருவருடைய உழைப்புமே அற்புதமான ஒன்று. அந்த உழைப்புக்கு ஏற்ற பலனை கடவுள்தாமே தருகின்றார் என்பதுதான் உண்மை. விவசாயி தன்னுடைய உழைப்பை நிலத்திலே கொடுத்தாலும் விளையச் செய்பவர் ஆண்டவராகவே இருக்கின்றார். பலனை கொடுப்பவர் ஆண்டவராகவே இருக்கின்றார். இந்த விவசாயிக்கு தெரியாது, தான் உழுது போட்ட நிலத்திலே, உரம் போட்ட நிலத்திலே தூவிய விதையானது எப்பொழுது முளைக்கும், எப்படி பலன் கொடுக்கும், எத்தகைய பலனை தான் அறுக்கப் போகின்றேன் என்பது எல்லாம் அந்த உழைப்பாளியாகிய விவசாயிக்கு தெரியாது என்பதுதான் உண்மை. அவன் உழைக்கின்றான், கடின உழைப்பு உழைக்கின்றான். நாளும் பொழுதும் சேற்றிலே நின்று கால் பதித்து அவன் உழைக்கின்றான். அந்த உழைப்பை பார்க்கின்ற கடவுள் அவனுடைய நெற்றி வேர்வை நிலத்திலே சிந்த அவன் பாடுபட்டு செய்கின்ற அந்த நல்ல அற்புதமான செயலுக்கு ஆண்டவர் நல்ல விளைச்சலை தந்து தன் ஆசீரை அவர்களுக்கு பொழிகின்றார். அந்த உழைப்பினுடைய பயனை நாம் பெறுகின்றோம். நாமும் கடவுளுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் பெற்றுக்கொள்கின்ற அந்த பலனை நாம் நம்முடைய வாழ்விலே அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அது கடவுளினுடைய ஆசீர் இல்லாமல் நாம் அதை அனுபவிக்க முடியாது என்பதுதான் உண்மையும் கூட. எனவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது பொருத்தமான நீதியான ஒன்று. இதைத்தான் இந்த பெருவிழாவிலே நாம் கொண்டாடி மகிழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நாளிலே இறைவாக்கு மிக அழகாக கூறுகிறது. சீராக்கினுடைய ஆகமம் 7ஆம் அத்தியாயத்திலே 16வது வாக்காக எழுதப்பட்டிருக்கின்றது. கடினமான வேலைகளை வெறுக்காதே, கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட பயிர் தொழிலை கைவிடாதே என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கடினமான வேலைகளை வெறுக்காதே. ஏனென்றால் மனிதன் கடினமாய் உழைத்து அதன் பலனை உண்ண வேண்டும். உழைக்காதவன் உண்ணலாகாது என்று பவுலடிகளார் கூறினார். எனவே ஒவ்வொரு மனிதனுமே நெற்றி வேர்வை நிலத்திலே சிந்த பாடுபட்டு உழைத்து அதன் பலனை அடைய வேண்டும் என்பது மனிதனுக்கு விதிக்கப்பட்ட நியதியாய் அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த மனிதன் அவ்வாறு கடினப்பட்டு உழைக்க விளைகின்ற பொழுது அவன் அதன் பலனை பெற்றுக்கொள்கின்றான். கடவுளினுடைய ஆசீர் அவன் மீது தங்குகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் இந்த நாளிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட பயிர் தொழிலை கைவிடாதே. ஏனென்றால் இந்த பயிர் தொழில்தான் ஒவ்வொரு மனிதனுடைய உயிர் நாடியாக இருக்கின்றது. அவனுடைய உழைப்பு, அந்த பயிர் தொழில் உழைப்பு அவனுக்கு உயிர் நாடியாய் இருந்து உணவை தந்து அவன் பலன் பெறச் செய்கின்றது. எனவே இந்த நல்ல நாளிலே, இந்த ஆண்டினுடைய முதலாவது நாளிலே நாம் இந்த கருத்தை உள்ளத்தினுடைய ஆழத்திலே பெற்றுக்கொண்டவர்களாக கடின உழைப்பை நாம் செலுத்துவோம். தமிழ் சமுதாயம் என்றைக்குமே தன்னுடைய கடின உழைப்புக்கு சொந்தமானது என்பதிலே மாற்று இல்லை. காலங்கள் மாறினாலும் கோலங்கள் மாறக்கூடாது. எனவே கடின உழைப்பையும் பயிர் தொழிலையும் முன்னெடுத்து நாம் சென்று பிறர் வாழச் செய்வதோடு பிறரது உயிர் வாழ நாம் உணவு கொடுத்து, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்கின்ற அந்த முதுமொழிக்கு ஏற்ப நாம் பிறருக்கு உணவு கொடுத்து அதன் வழியாக நாம் எல்லாருமாய் மனமொத்து இந்த நல்ல விளைச்சலை தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நன்றியோடு தொடர்ந்து துதிக்க போற்ற விழைவோம். இறை ஆசீர் எந்நாளும் நம்மோடு தங்கியிருக்கட்டும். எம்முடைய தமிழ் சொந்தங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்குமே தமிழருடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உள்ளன்போடு சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.